வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்றைக்கி மொத்தம் 22 பேர் வந்திருக்காங்க ஆழ்மன பயிற்சிக்கு. இன்றைக்கி ரெண்டாவது நாள். இப்போ இந்த குழந்தைகள் பயிற்சி முடிச்சுட்டு வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்கங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்க போகிறேன். நீ ஓடி போய் கண்டுபிடிக்க போறியா, நடந்து போய் கண்டுபிடிக்க போறியா? யாரோ ஒருத்தர்கிட்ட 3WN 3WN 367810 அங்கிற ஒரு நோட் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்க. 3WN 367810 அங்கிற ஒரு நோட் இருக்குது. அந்த நோட்டு வேல்யூ எனக்கு தெரியாது. அந்த நோட்டு எவ்வளோ ரூபா வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு அது யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்கள போய் நீ கண்டுபிடிச்சிட்டேன்னா அந்த நோட்டு உனக்கு தான். 3WN 367810, 3WN 367810 அந்த ரூபா நோட்டு யாரோ வச்சிருக்கிறாங்க. அவரை போய் கண்டுபிடி, அது எவ்வளோ ரூபா. நல்ல ஸ்மெல் பண்ணுதாய். அந்த ரூபா நோட்டு யார் வச்சிருக்காங்களோ அவங்க உடம்புல இருந்து வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். ஒரு வெளிச்சமோ வாடையோ வரும். ஆ ரைட். எவ்வளோ ரூபா நோட்டியா? 3WN 367810 யார் வச்சுட்டாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள். இப்போ அது எவ்வளோ ரூபா நோட்டு?
100 ரூபா மாதிரி தெரியுது.
வெரி குட், 100 ரூபா தான். அந்த நோட்டு வச்சிருக்கிற ஐயாவை கண்டுபிடிச்சிட்டேன். ரைட். அவங்க ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது? ட்ரெஸ்ஸை சொல்லு.
லைட் ப்ளூ மாதிரி தெரியுது.
ப்ளூ கலர் சட்டை. அந்த சட்டையில் என்னமோ எழுத்து எழுதியிருக்கு.
B N
BN BNI.
I. யாரா?
6.
யாரோ ஒருத்தர் சிங்கம் சிங்கம் இருக்குல்ல, லைன், அவர் அந்த சிங்கம் படம் கையில் வச்சிருக்கார். ஒரு அட்டை நம்ம பார்ப்போம்ல, அந்த அட்டை எங்கேயோ கையில் வச்சிருக்கார்.
ம்.
போய் கண்டுபிடி. நம்ம வச்சிருக்கிற அட்டை சிங்கம் படம் போட்ட அட்டை யாரோ ஒருத்தர் வச்சிருக்கார்.
இந்த இருக்காங்க.
ரைட். அவர் பையில என்னென்ன தெரியுது? அவர் பையில
மொபைல்.
மொபைலா?
ம்.
சரி.
ஒரு பென் வச்சுருக்காங்க.
பெண் என்ன கலரு?
எல்லோ கலர் கேப்பு போட்டது.
எல்லோ கலர் கேப்பா?
ம்.
ரைட். அவர் என்ன கலர் சட்டை போட்டிருக்கார்?
பர்பிள் கலர் சட்டை, பிளாக் லைன்ஸ் வந்திருக்கு.
ம், சரி.
பிளாக்
அவர் மடியில் என்னமோ தெரியுது, என்னது?
நோட் வச்சுருக்காங்க.
நோட்டா?
ம்.
ரைட். அவரை ஸ்கேன் பண்ணு.
அவங்களுக்கு முதுகு வலி.
முதுகு வலியா? உனக்கு என்ன தெரியுது முதுகில்?
அவங்களுக்கு முதுகுல எப்பயாவது வலி இருக்கு.
ஐயா, அந்த மாதிரி எதுவும் தெரியுதா?
ரொம்ப நேரம் உட்காந்து தான் பெயின் வரும்.
வலிக்குது, வாசம் தானே? ரைட். அவங்க சொன்னதெல்லாம் சரிதானே? வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ, ரைட். கண்ணை திறந்து பாடுறேன். அந்த ஐயா தான் அந்த கையில் வச்சுருக்காரு பார்த்தியா, நோட்டு, அந்த ஃபோனு, அந்த என்ன கலர். ரைட், வாங்க. இப்போ இவங்க பயிற்சி முடித்து வந்திருக்கிறாங்க. உன் பேர் என்னம்மா?
ஜிபத்ரா.
ஜிபத்ரா. உங்ககிட்ட இங்கே யாரோ ஒருத்தர் கிட்ட ஒரு ரூபா நோட்டு இருக்குது. 3WN 367810ங்கிற ரூபா நோட்டு இருக்குது. அந்த ரூபா நோட்டு வச்சிருக்கிறவரை கண்டுபிடிக்கணும். அந்த ரூபா நோட்டுடைய வேல்யூ கண்டுபிடிக்கணும். நீ எப்படி அந்த அவர் தான் ரூபா நோட்டு வச்சிருக்காருன்னு எப்படி உன்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஒரு ஸ்மெல் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல வந்துச்சு.
ஒரு ஸ்மெல் வந்தது, அப்படியே அவரை போய் தொட்டுட்டேன். ரைட். அது 100 ரூபான்னு எப்படி தெரிஞ்சது?
யாரோ வந்து ஏதோ போர்டில் வந்து 70 + 30,
ஜிபத்ராவுக்கு 100 டைரக்டா வரல, யாரோ ஒருத்தர் போர்டுல 70 + 30 எழுதி 100 காட்டியிருக்காங்க.
அதனால 70 ருபீஸ்னு நோட் இல்லை, அப்புறம் 30 ருபீஸ்னு இல்லை, அதான் 100.
பார்த்தீங்களா? 70 ரூபாயில நோட்டு இல்லை, 30 ரூபாயில நோட்டு இல்லை, ஆனால் 70 30 சேர்ந்தா 100 ரூபாய் தாங்கிறத சொல்ல வந்துருச்சு. வணக்கம், வாழ்த்துக்கள் ஐயா. இந்த குழந்தை இந்த ரூபா நோட்டு வச்சிருக்கிறவங்க ரூபா நோட்டு நம்பர் சொன்னேன், நேராக உங்களை வந்து தொட்டாங்க. அப்புறம் எவ்வளோ ரூபான்னு கேட்டதுக்கு 100 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. 70 + 30, 70 ரூபா நோட்டும் கிடையாது, 30 ரூபா நோட்டும் கிடையாது, அதனால 100 ரூபான்னு சொன்னாங்க. இதை நீங்களும் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறீங்க. இதிலிருந்து நீங்க என்ன இந்த ஆழ்மன பயிற்சியில புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஏன்னா ஆழ்மன பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நம்ம ஏதாவது தொட்டு பார்த்து உணர்ந்து அப்படி தான் வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து நான் வந்து வந்திருந்தேன்.
சரி.
நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருந்தேன். ஆனால் இது நம்ம என்ன சொன்னாலும் அவங்களால கண்டுபிடிக்க முடியுது. அவங்களால நடந்து போய் கண்டுபிடிக்க முடியுது.
ஆ ம்
ஏன்னா 2 படி ஏறி போனாங்க, நடுவில் சுவரெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எதையும் தொடாமல் நேராக வந்து என்னை வந்து நிறைய தொட்டாங்க.
ம்
ஸோ அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ம் சரி.
எனக்கு இந்த மாதிரிலாம் கூட பயிற்சி மூலியமாக செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
அப்புறம் உங்க சட்டையில ஏதோ எழுதியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த BNI.
ஆமாங்க, ஆமாம். பிஎன்ஐ யாராவது துண்டு போட்டு மறைச்சிருந்தேன். இந்த மாதிரி இதை துண்டு போட்டு தான் மறைச்சு தான் வச்சிருந்தேன்.
ஆ சரி
அது துண்டு கலரும் சொன்ன அப்படி, அப்புறமேட்டு துண்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து எடுத்து சொன்னாங்க அவங்க.
சரி. அப்ப இந்த திறமை இதை பத்தி, இந்த ஜிபத்தராவனுடைய திறமையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப அபரிதமா இருக்குது. ரொம்ப வந்து முயற்சி எடுத்து வந்து பயிற்சி நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க சொல்லும்போது தெரியுது.
சரி, இந்த ஆழ்மன பயிற்சி இந்த ஜெபத்தரா அளவுக்கு நீங்க டெவலப் ஆகணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
சரி, நீங்கள் 2வது நாள் பயிற்சியில் இருக்கிற நான் 5 நாளைக்குள்ளார என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன்.
அப்ப அந்த குழந்தை அளவுக்கு உங்களாலே முடியும், ஆழ்மன பயிற்சியில முடியும்.
கண்டிப்பாக என்னால் சாதிக்க முடியும்.
எந்த ஊர் ஐயா?
ஐயா, நான் ஈரோட்டை சார்ந்தவன்.
ஈரோட்டிலிருந்து இங்க வந்து இந்த ரெண்டாவது நாள் ஆழ்மன பயிற்சியில ஒரு குழந்தையினுடைய ஒரு சாகசங்கள், அற்புதங்கள், ஆச்சரியங்கள் பண்ணதை பார்த்தீங்க. அதே மாதிரி என்னாலையும் ஒரு 5 நாளைக்குள்ள முடியும்னு சொல்லி என்னால் கண்டிப்பாக சாதிச்சிருவேன்னு சொல்றீங்க. Dynamic Brain School சார்பாக உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா, நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா, வணக்கம்.
சைனி, இப்போ நீ பயிற்சி முடிச்சுட்டு வந்த, உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்டோம்?
என்கிட்ட வந்துட்டு ஒருத்தவங்க லயன் பிக்சர் வச்சுருந்தாங்க.
ஒருத்தர் அட்டையில் சிங்கம் படம் போட்ட அட்டை கையில் வச்சிருக்காருன்னு சொன்னேன். அவரை போய் பார்த்து உன்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது, அப்படித்தானே ஐயா? இந்த சிங்கம் படம் போட்ட அட்டை கையில் வச்சுருந்தீங்க.
ஆமாங்க ஐயா.
உங்களை வந்து இந்த பிள்ளை என்கிட்டலாம் தேடி உங்களை வந்து கண்டுபிடிச்சது.
ஆமாங்க.
அந்த கண்டுபிடிப்பு எந்த மாதிரி கண்டுபிடிச்சது, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருந்தது, அந்த இதை பற்றி இந்த ஆழ்மன பயிற்சிக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த பொண்ணு வந்து தேடி பார்த்துட்டு அங்கே இங்கேயே பார்த்துட்டு நான் வச்சுருந்த அந்த படம் வச்சுருந்தேன், சிங்கப்பட்ட படம், அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சுங்க. அடுத்து வந்து ஃபோன் வச்சுருந்தேங்க பாக்கெட்டில், அதை கரெக்டாக சொல்லிச்சுங்க.
சரி சரி
அப்புறம் என் பாக்கெட்டில் பென் வச்சுருந்தேங்க, அதை கரெக்டாக சொல்லிச்சுங்க.
சரி சரி. இப்போது இந்த குழந்தை ஒரு 10-20 தடவை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க.
சரிங்க ஐயா.
அந்த குழந்தைகளால் சொல்ல முடிஞ்சது. நீங்கள் இந்த பயிற்சிக்கு வந்திருக்கிறீங்களே, இன்றைக்கி ரெண்டாவது நாள் பயிற்சி படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் இந்த பயிற்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பயிற்சி வந்து இப்போ ஓரளவுக்கு சென்ஸ் பண்ண முடியுதுங்க ஐயா.
சரி.
போக போக ஜெயிச்சிருவோம், நல்லா.
இந்த இன்னைக்கு ரெண்டாவது நாள், இன்னொரு 3 நாளையில் உங்களால் சாதிச்சிடலாமா?
ஆமாங்க, சாதிக்க முடியுங்க ஐயா.
இப்போது இந்த குழந்தை மாதிரி உங்களாலையும் சாதிக்க முடியும், உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
முடியுங்க ஐயா. நம்பிக்கை இருக்குதுங்க ஐயா.
ரைட். உங்கள் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு கேட்டிங்களே, சொன்னதா?
ஆ சொன்னுச்சுங்க ஐயா.
அது என்ன சொன்னது?
பேக் பெயின் இருக்குதுன்னு சொல்லிச்சுங்க ஐயா.
சரி,
அது ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா அந்த மாதிரி பேக் பெயின் வருங்க ஐயா.
அப்போ உங்கள் உடம்புல ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு பேக் பெயின் இருக்குன்னு சொன்னது அது உண்மைதான்.
உண்மைதாங்க, உண்மை.
இப்போ கண்ணை கட்டிட்டு அப்படியே உங்கள் உடம்பை பார்த்து அப்படியே உடம்பை மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த பின்னால் உங்களுக்கு உடம்புல வலி இருக்குது அப்படின்னு சொன்னதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ
அந்த குழந்தையினுடைய திறமையை என்ன நினைக்கிறீங்க?
திறமை இந்த அதாவது நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் ஸ்கேன் பண்ணி தான் அது வந்து கண்டுபிடிக்க முடியும்.
ஆ ஆ சரி.
அந்த பொண்ணு வந்து அதாவது ஆழ்மன பயிற்சி மூலமாக அதை கண்டுபிடிச்சது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஐயா.
அப்போ ஆழ்மனத்தினால நம்ம நினைக்கிறோமோ அவ்வளவும் சாதிக்கலாம்.
எதையும் அதை சாதிக்க முடியுங்க ஐயா.
அப்போ இந்த பயிற்சியில் இந்த குழந்தை மாதிரி நீங்களும் ஜெயிச்சிருவீங்க.
ஜெயிச்சிடலாங்க ஐயா.
வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.
சரிங்க, நன்றிங்க ஐயா.
இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.